Tips tips இன்று நவராத்திரி ஆரம்பம். இந்த ஒன்பது நாட்களும் அம்மன் கோவில்களில் விசேஷமாக வழிபாடுகள் நடக்கும். வீட்டில் கொலு வைக்கும் பழக்கம் இருந்ததுன்னா வீடு வீடுகளில் படிக்கட்டுகள் அமைத்து, அதாவது ஒற்றைப்படையில் மூன்று ஐந்து ஏழு ஒம்பது என்ற கணக்கில் படிகள் அமைத்து அதில் விதவிதமான சுவாமி பொம்மைகள் படங்கள் வைத்து வழிபாடுகள் நடத்தலாம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கைக்கும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் வழிபாடுகள் நடக்கும். இந்த நாட்களில் இன்னிசை கச்சேரிகள், ஸ்லோகங்கள் மற்றும் பாடல்கள் பாடி வழிபாடுகள் நடத்தலாம். மேலும் இந்த நாட்களில் விதவிதமான இனிப்பு வகைகள், சுண்டல் வகைகள் அமைத்து நைவேத்தியம் செய்து வரும் வரும் பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், பூ, ப்ளவுஸ் பீட் அல்லது புடவை, அந்த சின்ன சின்ன பாத்திரங்கள் அது மாதிரி சக்திக்கு தகுந்த போல் அமைத்து கொடுத்து புண்ணியம் பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you. Geetha Murali. Bye.